அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் ஆறு, துறவு, பாடல் எண் ஐம்பத்தி மூன்று. இல்லம் இளமை எழில்வனப் பூமி கூற்றம் செல்வம் வலியென்றிவை எல்லாம் மெல்ல நிலையாமை கண்டு நெடியார் துறப்பர் தலையாயார் தம் உய்யக் கொண்டு. இல்லம் இளமை எழில்வனப் பூமி கூற்றம் செல்வம் வலியென்றிவை எல்லாம் மெல்ல நிலையாமை கண்டு நெடியார் துறப்பர் தலையாயார் தாம் உய்யக் கொண்டு. இல்லற வாழ்வு, இளமை, மிகுந்த அழகு, செல்வாக்கு, செல்வம், வலிமை என்பவை நாளடைவில் நிலையில்லாமல் போகும் என்பதை அறிந்து சான்றோர்கள் காலம் தாழ்த்தாமல் தாம் கடைத்தேறும் வழியை மேற்கொண்டு இருவகைப்பற்றையும் துறப்பர். இல்லற வாழ்வு, இளமை, மிகுந்த அழகு, செல்வாக்கு, செல்வம், வலிமை என்பவை நாளடைவில் நிலையில்லாமல் போகும் என்பதை அறிந்து சான்றோர்கள் காலம் தாழ்த்தாமல் தாம் கடைத்தேறும் வழியை மேற்கொண்டு இருவகைப்பற்றையும் துறப்பர். நன்றி, வணக்கம்.